நமக்கு தேவன் எப்படி அடைக்கலமாய் இருக்கிறார், எப்படி அனுகூலமாய் இருக்கிறார் என்று பார்ப்போம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச்செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அதாவது நம்ம ஆபத்து காலத்தில் இருக்கும்போது தேவனை நோக்கி கூப்பிட்டால் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், நம்மை பாதுகாத்து வருகிறார். எப்படி என்றால், வசனங்களை பார்க்கிறோம். சங்கீதம் 91:2 முதல் வாசிக்க கேட்போம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேருணை கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது வேருணை கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிக்கிறார். அவர் தம் சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரீட்சையும் கேடயமுமாகும். அவரை நோக்கி கூப்பிடும்போது சிறகுகளாலே நம்மை மூடிக்கொள்ளுகிறார். அவர் செட்டையின் கீழே நம் அடைக்கலமாய் இருக்கிறார். அவருடைய சத்தியம் நமக்கு பரீட்சையும் கேடயமாய் இருக்கிறது. ஆமென். அது மாத்திரமல்ல, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கு பயப்படாதிருப்பாய். நமக்கு தைரியத்தையும் தருகிறார், பயப்படாதிருப்பாய். இரவிலே நடக்கும் கொள்ளை நோய் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிக்கிறார். மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கு பயப்படாதிருப்பாய். இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 16,000 பேர் விழுந்தாலும் அதை உன் அணுகாது. எப்படி என்றால், நம் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் 16,000 பேர் விழுந்தாலும் அதை நம்மை அணுகாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு உதவி செய்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இன்னும் வசனத்தை கேட்போம். உன் அல்ல அதை பார்த்து உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 16 பேரும் விழுந்தாலும் அதை உன் அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். நமக்கு வருகிறதல்ல, ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது அந்த பாழ நோயெல்லாம் நம்ம அணுகிறதில்லை. ஆனா துர்மார்க்கனுக்கு வருகிறது. இந்த பாழாகும் கொள்ளை நோய், நிறைய நோய் துர்மார்க்கத்துக்கு வருகிறது, நமக்கு வருகிறது. ஆண்டவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், பாதுகாத்து வருகிறார். இன்னொரு வசனம் பார்ப்போம். எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எப்படி என்றால் பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது.